உங்க வீட்லயும் எல்இடி டிவி வாங்கிட்டீங்களா? அங்க எங்க வீட்லயும் டிவி வாங்கியிருக்கோம், புது டிவி.
ஆமாம்மா. உங்க வீடா?
ஆமாப்பா, எங்க வீட்டில தான், உங்க மாப்பிள்ளை வீடு. மா, இப்போல்லாம் நான் சமைக்க கத்துக்கிட்டே தெரியுமா? உங்க மருமகன்ட்ட கேட்டு பாருங்க.
அப்படியாம்மா?
ஆமாம்மா, ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க, நான் சமைச்சு தரேன்.
எது உங்க வீடா?
ஏம்மா சீக்கிரம் போற? 2 நாள் இருந்துட்டு போம்மா.
ஐயோ, உங்க மருமகன் நான் இல்லாம கடையில சாப்பிட்டுட்டு இருக்காருப்பா. நான் போய் தான் அங்க எல்லாம் பண்ணணும். ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க.
ஏம்மா மூச்சுக்கு 300 தடவை எங்க வீடு உங்க வீடுன்னு பிரிச்சு பேசுறியே, ஒரு காலத்துல இந்த வீட்டுல நீ யாருன்னு மறந்துட்டியா?
அப்பப்பா வேணப்பா வேணப்பா, பிடிக்காதீங்க.
புடிச்சிருவேன் புடிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ வச்சுக்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ.
அப்பா, நான் ஹால்லயே படுத்துக்கிட்டா?
இது உன் வீடுமா, எங்க வேணாலும் படு, ஓடி ஆடி விளையாடு. உன்னை கேட்கறக்கு யார் இருக்காங்க?
எனக்கு கல்யாணம்லாம் வேணாம்ப்பா. கல்யாணம் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு என்னை விரட்டி விட்டுருவீங்க. அப்புறம் நான் உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ப்பா.
கல்யாணம் ஆனாலும் இது உன் வீடுமா, எப்ப வேணாலும் போகலாம் வரலாம். அப்பா அம்மா இங்க தான் இருக்கோம். அப்படி இருந்த பொண்ணுமா நீ, இப்ப உன் புருஷன் உன் வீடுன்னு ஓடுறல.
கல்யாணம் ஆயிட்டா ஒரு பொண்ணு பிறந்த வீட்டையே மறந்துடணும்ப்பா. அம்மா நம்மளை விட்டு அடிக்கடி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தா நம்மளை பார்த்துக்க முடிஞ்சிருக்குமாப்பா? பிறந்த வீடு என்ன, புகுந்த வீடு என்ன, எல்லா இடத்துலையும் நான் உங்க ரெண்டு பேரும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.